ஃப்ரெண்ட்ஸ், சீட்டு போடும்போது எப்படி வந்து அந்த நகை வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது ஆஃபரையுமே வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்றத பார்ப்போம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு வந்து நீங்கள் வாங்குற தங்கத்துக்கு எடையாக வந்து வெள்ளி இலவசம் அப்படின்ற ஆஃபர் வந்து போடுவாங்க. அப்போ வந்து நீங்கள் நகைச்சீட்டு முடிச்சிங்க அப்படின்னா அந்த ஆஃபருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ எப்போ வந்து நகைச்சீட்டு போடணும் அப்படின்றத பார்ப்போம். சீட்டு போட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நியூ இயர் பொங்கல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜான்வரியில் வந்து வரும். அப்போ வந்து நீங்கள் மார்ச்சில் வந்து சீட்டு போட்டிங்க அப்படின்னா ஜிஆர்டிலாம் வந்து 10 மாதமே வந்து முடிஞ்சிடும். அப்போ வந்து நீங்கள் மார்ச்சில் சீட் போட்டிங்க அப்படின்னா இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ண முடியும். நியூ இயருக்கு பொங்கலுக்கு ஏதோ ஆஃபர் போட்டாங்கன்னா அந்த ஆஃபரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய திதி. அக்ஷய திதி வந்து ஏப்ரல் மே, ஸோ இந்த 2 மாதத்துலேயும் வந்து வரும். அப்போ நீங்கள் ஜூனில் சீட்டு போட்டிங்க அப்படின்னா இந்த ஆஃபரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அக்ஷய திதி ஆஃபரை. இப்போ ஆடி ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ஆகஸ்ட்டில் வந்து இருக்கும். அப்போ வந்து நீங்கள் செப்டம்பர் இல்லைன்னா அக்டோபரில் போட்டிங்க அப்படின்னா இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆடி ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஆர்டியில் வந்து போடுவாங்க. அப்போ நீங்கள் நகை வந்து சீட்டு முடிஞ்சு அப்புறம் நீங்கள் ஜுவல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கிஃப்ட் வந்து கொடுப்பாங்க. சில்வர் பர்ச்சேஸ் பண்ணீங்க, டைமண்ட் பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு ஆடி ஆச்சரியம் கிஃப்ட் வந்து கிடைக்கும். தீபாவளி பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் நவம்பர், ஸோ இந்த 2 மாதத்தில் வந்து வரும். அப்போ ஜானு இல்லை டிசம்பர், ஸோ இந்த 2 மாதத்தில் நீங்கள் சீட்டு போட்டிங்க அப்படின்னா நீங்கள் அந்த தீபாவளிக்கு தங்கத்துக்கு ஈக்குவலாக வந்து வெள்ளி வந்து இலவசமாக வந்து தருவாங்க. ஸோ அந்த ஆஃபருமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபர் டைமில் வாங்குறது என்ன பெஸ்ட் அப்படின்னா இப்போ தீபாவளிக்கு ஆஃபருக்குலாம் வந்து கோல்டு வெயிட்டு ஈக்குவல் வெயிட்டுக்கு வந்து சில்வர் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுப்பாங்க. ஆடியில் பார்த்தீங்க அப்படின்னா நியூ கிஃப்ட்டு நீங்கள் வந்து எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கிஃப்ட் வந்து கொடுப்பாங்க. கோல்டு சீட்லேயுமே வந்து அந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஜிஆர்டில் ஆடி ஆச்சரியம் அப்படின்ற மாதிரி ஆஃபர்லாம் வந்து இருக்கும். ஷாப்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா கிராமில் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. 200 ரூவா, 500 ரூவா, 1000 ரூவா அந்த மாதிரி வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆஃபர் டைம்லேயும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கோல்டு காயின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் டைமில் வந்து no wastage, making charge, so அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் கோல்டு காயின் வாங்கினீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லாமல் வந்து வாங்கிக்கலாம். முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெஸ்டிவல் டைமில் வந்து சின்ன சின்ன கடையிலலாம் வந்து நிறைய ஆஃபர் வந்து போடுவாங்க. அப்போ வந்து செய்கூலி சேதாரம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் வந்து போடுவாங்க. எப்பவுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சீட்டை போட போகிறீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து போட்டுக்கோங்க. அந்த மார்ச், ஜூனு, செப்டம்பரில், அக்டோபர், ஜானு, டிசம்பர், ஸோ இந்த மாதிரி மாதத்தில் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து இந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ண முடியும். New year, Pongal, Akshaya Tritiya offer, Aadi offer, Deepavali ஆஃபர்லாம் வந்து இந்த இதை வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ண முடியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்குகிற கிஃப்ட் வந்து நகைச்சீட்டு போட்டு கிஃப்ட் வந்து கொடுப்பாங்க. அந்த கிஃப்ட்டு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சில்வர் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மற்ற ஷாப்பில் அந்த மாதிரி இல்லை. ஆனால் பீமாவில் ஒரு பீமான்னு தெரில, பட் சில்வர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொன்னாங்க. தேனியா என்னன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எந்த மாதம் சீட்டு போடுறீங்க, எந்த ஆஃபர் யூஸ் பண்ணுற.